எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு, அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது. இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கலவரம் வரும், கலவரம் வரும், கலவரம் வரும். இந்த நிகழ்வில் கலவரம் வரும், ஆனால் எச்சரிக்கையா இருங்கள். இது ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல. இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்றும் தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை.
காசை வாங்கிட்டு பேசும் அற்பர்கள், விசிகாவுக்கு எதிரான தொடர் அவதூறுகள், கோபத்தில் பொங்கிய திருமா, உங்களை விடமாட்டோம் அண்ணா, மேடையில் பதிலடி கொடுத்த ப ரஞ்சித்.
அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம், உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், ஆம்ஸ்ட்ராங் அண்ணா பகுஜன் சமாஜ் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்றும் தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை. பயம் இல்லைன்னா அவங்க நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது டீகோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. முதல்ல தலித்துகளுடைய வாய்ஸை வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை. தலித்தோட வெற்றியா இருக்கட்டும், தலித்தோட வாய்ஸா இருக்கட்டும், தலித் வந்து ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவனுடைய திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான். ஒண்ணு கோட்டாவில் வந்தான்னு சொல்றான், எடுத்த உடனே அவனுக்கு கோட்டா அதனால தான் உள்ள வந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு பயம் கிடையாது. நாங்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிள்ளைகள். நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம், பயம் இல்லாமல் வாதாடுவோம், பயம் இல்லாமல் சேருவோம், பயம் இல்லாமல் இருப்போம். எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம். ஆனால் சட்டத்தின் வழிபடி, ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை. ஸோ அதுதான். அதனால வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதோ ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறதுலாம் ரொம்ப கொடுமை, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம், உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், ஆம்ஸ்ட்ராங் அண்ணா பகுஜன் சமாஜ் கட்சி.
ஸோ அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், நான் ஒரு நீலம் பண்பாட்டு மையம் சொன்ன ஆரம்பிக்கிறேன் வச்சுக்கேன், அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்னை கேட்டிருக்குமா, நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு? கேட்கவே இல்லை. நிறைய பேர் போயிட்டு அண்ணன்கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னா தெரியுமா? எதுவுமே சொல்ல, தம்பி இருக்கட்டும், தம்பி பண்ணிட்டோம். அப்படிதான் எல்லா இயக்கங்களும். நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது, நிறைய இடங்களை வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. சும்மா ஒரு ஒரு குரலா வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால முடியாது. பல பல வாய்ஸஸ், நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ். இந்த வாய்ஸ் எல்லாமே எங்க போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது. அதிகாரத்துக்கு எதிராக போறப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. அதனால ஒரு காலத்தும் ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்கள் அப்படி விட்டுற மாட்டோம். உண்மையிலேயே சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம். நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம், நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம், ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப, பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு.
தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதாக பதினோரு பேரை போலீசார் கைது செய்த நிலையில் அவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். ஆனால் கைது செய்யப்பட்டவர்களோ தாங்கள் தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாகவும் ரவுடி ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிவாங்கும் விதமாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்த சூழலில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நடைபெற்று வரும் விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆற்காடு சுரேஷின் காதலியும் பாஜக நிர்வாகியாக இருந்தவருமான பெண் தாதா அஞ்சலை தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய லட்சக்கணக்கிலான பணத்தையும் ஸ்கெட்சையும் போட்டு கொடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் திமுக அதிமுக நிர்வாகிகளின் பெயர்களும் இதில் அடிபடுகின்றன. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி வேண்டி சென்னை எழும்பூர் ரமடா ஹோட்டலில் இருந்து ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் பேரணி நடைபெற்றது. இதில் இயக்குனர் ப ரஞ்சித், நடிகர்கள் மன்சூர் அலிகான், அட்டகத்தி தினேஷ், வில்லன் நடிகர் தீனா, தலித் கூட்டமைப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பல கட்சிகளின் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எழும்பூர் ரமடா ஹோட்டல் அருகே தொடங்கிய பேரணி ராஜரத்தின மைதானம் வரை நடைபெற்றது. தொடர்ந்து அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் நடிகர் மன்சூர் அலிகான் உள்ளிட்ட திரைக்கலைஞர்கள், அரசியல் கட்சியினர் உள்ளிட்ட பலர் உரையாற்றினர். இதற்கிடையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்த திருமாவளவன் விசிகவினர் எந்த பேரணியிலும் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது என கூறியிருந்தார். அரசியல் களத்தில் கூலியை வாங்கிக் கொண்டு சமூக ஊடகங்களில் உளறுகிற அற்பர்கள் சிலர் ஆம்ஸ்ட்ராங் கொலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு திமுகவுக்கு என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் எதிலும் பங்கேற்கக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம் செலுத்துவது, படுகொலையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகளின் தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும். யாரோடும் இணைந்து செய்ய வேண்டிய அவசியமில்லை. நம்மை வேண்டுமென்றே ஏதோ சொந்த புத்தி இல்லை, சொந்த கால் இல்லை என்பது போல சில அற்பர்கள் அவதூறுகள் பரப்பியிருக்கிறார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நம்மை வைத்துக்கொண்டு நம்முடன் நின்று கொண்டு திமுக கூட்டணிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பும் கும்பல் ஏராளம் இருக்கிறார்கள் என காட்டமாக பேசியிருந்தார். திருமாவளவனின் இந்த பேச்சு ப ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் ஏற்பாடு செய்திருந்த பேரணியை குறிவைத்தே இப்படி பேசியதாக விமர்சனங்கள் எழுந்தது. இந்த நிலையில் இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய இயக்குனர் ப ரஞ்சித், நாங்கள் காசு வாங்கி கொண்டு வரவில்லை என கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நாம் எது பேசினாலும் இதை செய்கிறார்கள் அதை செய்கிறார்கள் என கதையை கட்டிவிடுகிறார்கள். அதிலும் அண்ணனுக்கு எதிராகவே நம்மை திருப்புவது மிகவும் கவலையாக இருக்கிறது. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். உங்களுக்கு எதிராக ஒரு நாளும் நாங்கள் இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதிராக நாங்கள் ஏன் இருக்க வேண்டும்? எங்களுடைய குரல் நீங்கள். உங்களை ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுத்து விடமாட்டோம் என திருமாவின் பேச்சுக்கு பதில் கூறியிருக்கிறார். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற திருமாவளவனின் விமர்சனத்திற்கு ப ரஞ்சித் பதிலடி கொடுத்துள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகிறது.
அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா, உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம். உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், பி ஆம்ஸ்ட்ராங் அண்ணா பகுஜன் சமாஜ் கட்சி. சோ அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். நான் ஒரு நீலம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கேன், அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்ன கேட்டிருக்குமா, நீ ஏன்ப்பா புதுசா ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு? கேட்கவே இல்லை. நிறைய பேர் போயிட்டு அண்ணன் கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னா தெரியுமா? எதுவுமே சொல்ல, தம்பி இருக்கட்டும், தம்பி பண்ணிட்டோம். அப்படிதான் எல்லா இயக்கங்களும். நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது, நிறைய இடங்கள்ல வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. சும்மா ஒரு ஒரு குரலா வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால முடியாது. பல பல வாய்ஸஸ் நம்ம.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.